பெட்ரோல் விலை உயர்வு மற்றும் சுங்கச்சாவடி கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி நெல்லையில் சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் NGO colony பகுதியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது வேகமாக உயர்ந்து வரும் பெட்ரோல் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரியும் சுங்கச்சாவடி அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவது குறைக்க வலியுறுத்தி நெல்லை சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் சார்பில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெல்லை, tenkasi, thoothukudi, kaniyakumari ஆகிய 4 மாவட்டத்திலிருந்து ஏராளமான வாகன ஓட்டுநர்கள் கலந்து கொண்டார்கள்.
Okay okay.
மூர்த்தி, தமிழ்நாடு சாலை போக்குவரத்து சம்மேளனத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். இன்றைய தினம் சம்மேளனத்தின் சார்பாக மாநிலம் முழுவதும் பெட்ரோல் டீசல் விலை, கேஸ் விலை, சுங்கச்சாவடி கட்டணம், ஃபாஸ்டேக், அதேபோல் கொரோனா நிவாரண நிதி, முறைசாரா நலவாரியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் பெரும் முறையீடு மனு கொடுக்கும் போராட்டம் இன்றைய தினம் மாநிலம் முன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்டத்தில் thoothukudi, tenkasi, நாகர்கோவில் உள்ளிட்ட கால் டாக்ஸி உரிமை குரல் கால் டாக்ஸி தோழர்களும் உரிமை கரங்கள் கால் டாக்ஸி தோழர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பான முறையில் பங்கெடுத்துகின்றார்கள். ஆகவே இன்றைய தினம் மத்திய அரசு வார வாரம் பெட்ரோல் டீசல் தினசோறும் பெட்ரோல் உயர்த்துவதை கைவிட வேண்டும். குறிப்பாக இன்னைக்கு டீசல் பெட்ரோல் விலை என்பது 90 ரூபாய் கடந்து விட்டது. பெட்ரோல் டீசல் விலை என்பது 86 ரூபாய் கடந்து விட்டது. ஆகவே இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்து மோட்டார் வாகன தொழிலாளர்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்ற சூழ்நிலையில் ஏற்கனவே கொரோனா பாதிப்பு மேலும் மேலும் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவதைப் போல மத்திய அரசு தினசோறும் பெட்ரோல் விலை உயர்த்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழக அரசாங்கம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட வேண்டும். தினசரி ஏற்றக்கூடிய பெட்ரோல் விலையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என இன்னைக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அதேபோல இந்திய நாடு முழுவதும் கூடிய சுங்கச்சாவடி கட்டணங்களை முறைப்படுத்த வேண்டுகிறோம். காலாவதியான சுங்க கட்டணங்களை உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டுகிறோம். ஃபாஸ்டேக் முறையை உடனடியாக அமுல்படுத்தாமல் நேற்றைய தினத்திலிருந்து ஃபாஸ்டேக் முறை என்று அமுல்படுத்தப்படுகின்றது. அதை கால அவகாசம் வேண்டும். இன்னும் ஒரு 6 மாத காலம் நீடித்துக் கொடுக்கப்பட வேண்டும். உடனடியாக ஃபாஸ்டேக் முறையை அமுல்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கை வச்சுக்கிறோம். அதே போல இன்றைக்கு காவல்துறை நடவடிக்கின்றது. மாநிலம் முழுவதும் வாகன ஓட்டுநர்கள் பொய் வழக்கு புனைவது, பொய் கேஸ் போடுவதை கைவிட வேண்டும். இன்னைக்கு ஆன்லைனுடைய அந்த முறையை உடனடியாக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஸ்பாட் பயன் உடனடியாக காவல்துறை கைவிட வேண்டும். அதே போல சாலை போக்குவரத்து ஊழியர்களை காவல்துறை தரக்குறைவாக நடத்துவதை அனுமதிக்க முடியாது. வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் கூடிய அந்த ஸ்டிக்கர், வேக கட்டுப்பாடு கருவி, இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவாக தமிழக முதலமைச்சருக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் மனு அளிக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை சிரம நடத்துகின்றோம். உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் பெட்ரோல் டீசல் விலையும் மேற்பட எங்கள் கோரிக்கைகள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும், அரசு தீர்வு காண வேண்டும் என்று நேரத்தில் அரசாங்கத்தை, மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம்.
உரிமை கரங்கள் ஜிந்தாபாத். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். முற்றுப்புள்ளி வைத்திடு, முற்றுப்புள்ளி வைத்திடு. காவல்துறை நடத்தும் வசூல் வேட்டைக்கு முற்றுப்புள்ளி வைத்திடு. வாபஸ் வாங்கி, வாபஸ் வாங்கி, வாபஸ் வாங்கி, வாபஸ் வாங்கி. மத்திய அரசு, மத்திய அரசு, மோடி அரசு, சீரழிக்காதே, சீரழிக்காதே. மோட்டார் தொழிலை சீரழிக்காதே, சீரழிக்காதே. கொண்டு வா, கொண்டு வா, பெட்ரோல் டீசல் விலையினை ஜிஎஸ்டி வரம்புக்குள் கொண்டு வா. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். உழைக்கும் கரங்கள் ஜிந்தாபாத். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மோட்டார் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். கட்டணத்தை ரத்து செய். ஓட்டுநரை வஞ்சிக்காதே. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். சிஐடியு ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ஓட்டுநர்கள் ஒற்றுமை. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
பாருங்க, அதாவது ஒரு அவசரத்திற்கு ஒரு நம்ம வீட்டில் உள்ள, அதனால இதை வந்து நாம கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். அதே போல நேற்று கூட நான் பஸ்ல வரும்போது பொதுமக்களை நமக்கு ஆதரவு இருக்காங்க. நான் பஸ்ல வரும்போது கூட ஒரு என்னுடைய பக்கத்துல இருக்கிற ஐசிஐசிஐ பேங்க்ல வேலை, இது வந்து கார்பரேட்டுக்கு அரசாங்கம் கார்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டு பேசணும். ஓட்டுநர்கள் ஒரு செகண்ட் நம்ம இந்தியா முழுவதும் நிப்பாட்டினா.